நம்ம கதையோட போலீஸ் ஹீரோ சரக்கு அடிச்சுட்டு சவுடாலா போலீஸ் வேனை ஒரு இடத்துல மோதிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. இதனால பெரிய பஞ்சாயத்தை அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பென்ஷன் ஆனதுல இருந்து இவர் துக்கம் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகுறதுக்காக அடிக்கடி சரக்கு அடிக்கிறாரு. பொண்டாட்டியோட சண்டை வந்துகிட்டே இருக்கு. கடைசியில கண்ணே அவிஞ்சு போயிருதுங்க. வேலையில வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டும் கொடுத்துறாங்களா, என்ன பண்றதுன்னு தெரியாம தனியா இருக்கும்போது ஒய்ஃப் நான் இருக்கேன்னு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்து பழைய காதல் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர ட்ரை பண்றாங்க. பேபிக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. குடும்பமா வாழ்ற ஹீரோவோட வாழ்க்கையில குறுக்க கௌஷிக் வந்த மாதிரி ஒரு psycho கொலைகாரன் ஏரியால இருக்க பொண்ணு, தியேட்டர்ல இருக்க ஒரு ஆம்பளை, அப்புறம் ஹீரோயினையும் அடிச்சு தூக்குல தொங்க விட்டுருக்கான். உள்ள போனது வெளியில வந்த ட்ரேஸ் எதுவுமே தெரியவே இல்லை. எல்லாருமே ஹீரோ தான் கொலைகாரன்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா அவன் பொண்டாட்டி அவ்வளோ மிஸ் பண்றான். அவனுக்கு அப்படி நரகமா இருக்கும் ஒவ்வொரு நாளும் வாழ்றது. டிபார்ட்மெண்ட்கே தெரியாம ஹீரோ தனியா கேஸை விசாரிச்சுட்டு இருக்கும்போது psycho கொலைகாரன் வரிசை ஆட்களை கொன்னுகிட்டே இருக்கான். ஒயின் ஷாப்ல ஒருத்தனோட வந்த தகராறுனால அவனை போலீஸ்ல புடிச்சு வச்சிருக்காங்க. ஒரே ஒரு வயசான போலீஸ் அந்த psycho கொலைகாரனை பயங்கரமா டார்ச்சர் பண்ண அவரை துரத்திட்டு வந்தவன் ஹீரோ கண்ணில் மாட்டிக்கிறான். இப்ப என்ன ஆயிடுதுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. ஆனா ஹீரோவோட பொண்டாட்டியை அவன் கொல்லவே இல்லை. அப்பதான் ஹீரோவோட வாழ்க்கையவே திருப்பி போடுற அந்த ஒரு ட்விஸ்ட்டை நமக்கு காட்டுறாங்க. அதாவது இந்த போட்டோ. ஏன்னா ஹீரோ இருக்கான் இல்லையா, அவனோட பொண்டாட்டி கையெல்லாம் திடீர்னு அவன் கண்ணு முன்னாடி வருது. அவன் முன்னாடி யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாமே எப்படி தெரியுமா நடக்குது? ஹீரோ வீட்டுல ஒரு அப்பாவி பொண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பா. ஒரு நாள் ஹீரோ வேலை டென்ஷன்ல வந்துட்டு சரக்கு பாட்டில் கேட்டிருப்பான். நான் எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணு கொடுக்கும்போது அந்த பாட்டில கீழே போட்டு உடச்சிருவா. இதனால கோவத்துல அந்த பொண்ணை தள்ளி விட்டு கொலை பண்ணியிருப்பான். ஹீரோவோட ஒய்ஃபும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணோட டெட் பாடியை டிஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. அவன் மேல திருட்டு பட்டமும் கொடுத்திருப்பாங்க. இதனால பழி வாங்குறதுக்கு தான் அவளோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நாளாவே கேபின்குள்ளேயே ஒளிஞ்சிருந்து ஹீரோவுக்கும் அவன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டை மூட்டி விட்டது, அவன் பொண்டாட்டியை கொலை செஞ்சு psycho அந்த மாதிரி ட்ராமாக்குள்ள மாட்டி விட்டது அப்படின்னு எல்லாமே பண்ணியிருப்பான். கடைசியில ஹீரோவை கொல்லணுன்றது அவனோட இன்டென்ஷன் இல்லை, கூடவே இருந்து வாழ்க்கை முழுக்க வெறுக்க வைக்கணும்னு தான் நினைச்சிருப்பான். இறந்து போன அந்த வேலைக்கார பொண்ணோட கேஸை இப்ப போலீஸ் ரீ ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஹீரோவுக்கு கண்ணு தெரிஞ்சிருது. நீ வாழும் போதே உனக்கு நரகத்தை காட்ட போறேன்னு அந்த பையன் சொன்ன குரல் கேட்கறதோட ஹீரோ யாரையோ பாக்குற மாதிரி படம் முடியுது.